லிவி, எதுக்கும்மா அழுதுட்டு இருக்கா? நான் வெளியே விட்டுட்டு போனேன், நீ அழுதுட்டு இருக்கா? அப்பா கடைக்கு கூட்டு போகல, நீ அழலையா அப்படின்னா? நான் வெளியே விட்டுட்டு வந்துட்டேன், நீ அழுதாளாம். நான் தூக்கிட்டு வந்ததுக்கு நீ தானே வரமாட்டேன்னுட்டு எங்கள் அப்பாட்ட போகணும் போகணுன்னு அழுதா. டேய், மூஞ்சிய பாரு மூஞ்சிய. எங்கள் வீட்டுக்கு நீ வர மாட்டியா? கிளம்பு, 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 பெட்டி கட்டு. ஏய், என்ன நீ ஒரு செகண்ட் கூட இங்கே இருக்கக்கூடாது. கிளம்பு. எங்கள் வீட்டில் நீ இருக்கக்கூடாது. வெளியே போ. யார் தொங்க விடுவா? உன்னை தலைகீழ கட்டியில தொங்க விட்டுரும் பார்த்துக்க. ஆனா தாத்தா அப்பா பிள்ளையார் கோயிலுக்கு போக போறியா? போ. பிள்ளையார் எலிய பார்க்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காரா, போயிட்டு வா. போ அண்ணா, தாத்தா கூட இல்ல போம்மா. இனி இந்த வீட்டுக்கு வர மாட்டாளாம். உங்க வீட்டுக்கு இனி நான் வர மாட்டேன். ஆ? உங்க அப்பா உன்னை விட்டுட்டு போயிட்டோ? அப்பா பண்டம் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கு. மூஞ்ச பாரு. போன தாத்தாப்பா பிள்ளையார் கோயிலுக்கு போறா, ஓடி போ, கூட போ. உங்க அப்பா வருமா? நீ வெளியே இரு, உங்க அப்பா வர வரைக்கும் என்ன? பாய்.